சென்னை அடுத்த பழைய பல்லாவரத்தில் கருணை இல்லம் நல அறக்கட்டளையின் இயக்குனர் சி. அமுதா தலைமையில் மாபெரும் ஓவியப் போட்டி வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஓவியப் போட்டி கருணை இல்லம் நல அறக்கட்டளை மற்றும் ஃபோசில் ஃபார் எவர் கிளப் இணைந்து நடத்திய ஓவியப் போட்டியில் அதன் சுற்றுப்பகுதியில் உள்ள மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு கோல்டு காயின், சில்வர் காயின் பாராட்டு சான்றுகள் வழங்கப்பட்டது. ஓவியப் போட்டியின் முக்கிய காரணம் மலைகளில் உள்ள காடுகளை அழிக்கக்கூடாது, இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்று மாணவர்கள் மத்தியில் எடுத்துரைக்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கருணை இல்லம் நல அறக்கட்டளையின் நிறுவனர் தாமோதரன் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள், பெற்றோர்கள், குழந்தைகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மலை மட்டும் ஒரு பகுதி கிடையாது, நமக்கு பல்வேறு பகுதிகள் இருக்கு. கடல் பகுதி இருக்கு, நன்னீர் பகுதி இருக்கு, நிலப்பகுதி பக்கமும் நமக்கு கிடைக்குது. ஆனா அதையும் மீறி எனக்கு ஜாஸ்தியா வேணும், அதிகமா வேணும்னு தேடுறப்பதான் இதெல்லாம் நம்ம அழிக்க ஆரம்பிக்கிறோம். ஆனா அதை அழிச்சா நமக்கு வந்துட்டு நன்மை வந்துடுதுன்னு நினைக்கிறோம். ஆனா அதை நம்பி இருக்கிற மத்த உயிரினங்கள், மத்த பொருட்களை நம்ம அழிச்சிடுறோம். இதை நீங்க இப்படியே அழிச்சிட்டு வந்தோம்னா நம்ம ஒரு காலத்துல இப்ப நம்ம உணவு சங்கிலி, அங்க இருக்கிற உணவு சங்கிலியை பார்த்தோம். நமக்கும் உணவு சங்கிலி இருக்கு. நமக்கும் நம்ம நான்வெஜ்னு சொல்றோம், வெஜிடேரியன் சொல்றோம்.
அத சொல்லுங்க முதல்ல. குப்பைய முதல்ல நாங்க போடாம பாதுகாத்துக்கிறோம் சொல்லுங்க. அவங்கவுங்க பேர்.
இல்ல.
அப்படியே ஃப்ரண்ட்ல இருக்க மாட்டேன், அப்படியே கை வைங்க.